மிகவும் பிரம்மாண்டமான குளப்பகுதி. வெயில் கூடிட்டுது. இங்கே வந்து உண்மையிலே வந்து சுற்றுலா பயணிகளின் வரவு குறைவு. இது வந்து முற்றுமுழுதாக பாவிக்கப்படாமல் அப்படியே பாழடைந்திருக்கிறது. பிரம்மாண்டமான மரங்கள், அதாவது மருத மரம், அவ்வளவு இதமாக இருக்கு. நண்பன் சொன்னான், சரி நான் போகலாம்னு சொல்ல இந்த கரிங்கால இருக்கா நடந்து பார்ப்போம்னு சொன்னான். அதால் வந்து நிறைய நல்ல நல்ல இடங்கள் இருக்குது இது இலங்கையில், வடமாகாணத்தில். வணக்கம் உறவுகளே, எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மீண்டும் மறுபடியும் நான் இந்த இன்றைக்கு வந்து வன்னி பகுதிக்கு வந்திருக்கேன். வன்னின்னு சொன்னால் ஜெயபுரம் அந்த பகுதி, ஜெயபுரம் வன்னேரி குளம் பகுதிக்கு வந்திருக்கிறேன். முன் முன்பு முறுக்கா வந்த நான் அப்போ வந்த நேரத்தில் சரியாக இல்லை. இந்த இந்த முறை வந்து மிகவும் அமைதியாக ஆறுதலாக வந்த நான். இந்த இடமும் பாருங்க, பறவைகளின் ஒலி, கீச்சிடும் சத்தங்கள், இயற்கை இயற்கை இது மட்டும்தானே. எந்த பகுதியில் பார்த்தாலும் இயற்கை பற்றி தான் நாங்கள் அதை பண்ணின்னு சொன்னால் அவ்வளோ பிடிக்கும். இந்த மரங்கள் இந்த இதுக்கு அங்கால வந்து வன்னேரி குளம் இருக்குது. இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் வந்து இந்த வன்னேரி குள குளம் சார்ந்து இதிலிருந்து போவோம். இந்த பகுதியால் இயற்கையை நோக்கி போவோம், பார்த்து கொண்டே போவோம். கிடைக்கிறதுல நானும் பார்க்குறேன், நான் காண்பதை நீங்களும் பாருங்கள். நிகழ்ச்சிகள் போகலாம். வயல் பரப்பு குளத்துக்கு எதிரே வந்து வயல் பரப்பு இப்போ தான் சில சில நாட்களுக்கு முன்பு தான் அறுவடை முடிஞ்சிருக்கு. அந்த பரப்பு பாருங்கள், வெயில் இருந்தாலும் இந்த பகுதி மிகவும் குளிர்மையாக இருக்குது. மண் வீதியாக இருந்த வீதி இப்பொழுது செப்பனிடப்பட்டு தார் வீதியாக மாற்றப்பட்டுள்ளது. ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். மிகவும் அருமையான பகுதி. மரங்கள் இருந்தாலும் கீழே வந்து நீர்நிலை இருக்கு. இந்த பாருங்க, இதுக்கு அங்கால வந்து வன்னேரி குளம், மிக பிரம்மாண்டமான பகுதி இருக்கு. அந்த குளம் பற்றி குளத்தருகில வந்து இந்த பொழுதை போக்கிட்டு அப்படியே போகலாம். மிகவும் அருமையான இடம்தான். குளிர்மை என்று சொன்னால் இதுதான். வேலை, அதாவது குளத்து வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருகிலே வந்து ஒரு விநாயகர் ஆலயம் இருக்குது. இங்க பாருங்க, விநாயகர் ஆலயம், அதுவும் வந்து திருத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த பகுதியில் அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பகுதியை பாருங்கள். இங்கிருந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் வந்து இந்த குளத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து இந்த இந்த கோயில் வந்து வன்னேரி குளத்தின் கட்டுக்கு கீழே இருக்குது. வந்து குளக்கட்டு குளக்கட்டு பிள்ளையார் ஆலயம் வந்து இது வந்து இப்பொழுது போ திருத்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
சரி, மேலும் குளத்தை நோக்கி போகலாம் வாங்க. இந்த குளம் வந்து இந்த குளத்தில் நம்பித்தான், அதாவது வந்து இந்த குளத்து நீரை நம்பித்தான் சிறுபோகம், அதாவது பெரும்போகம் சிறுபோகம் சரி, மழை நீரை நம்பி பெரும்போகமும் இந்த குளத்தில் தேக்கி வைக்கிற நீரை நம்பித்தான் விவசாயம் நடைபெறுகிறது. இந்த குளத்தின் நீர் நீரை திறந்து விடப்படுற பகுதி தான் இந்த பகுதி. இந்த குளத்தின் பிரம்மாண்டமான தோற்றத்தை பாருங்க. கலக்கமில்லாத நீர், நன்னீர், அவ்வளோ பிரம்மாண்டமான குளம் இது. பறவைகளும் சி சிறித சிறிய அளவில் வந்து நன்னீர் மீன்பிடி நடக்குது. பெரும் முழு முற்று முழுதாக வந்து விவசாயத்தை இந்த நீர் பயன்படுத்தப்படுது. நம் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி அமைப்புகளை, இந்த மாதிரி குளங்களை, நீர்த்தேக்கங்களை அமைத்து விட்டு சென்றபடியால் தான் இன்று நாம் குளிர்மையாகவும் விவசாயம் செய்து பசியின்றியும் வாழக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பகுதியில் பாருங்க, வந்து இது நான் சொன்னேன் தானே, இதுதான் வந்து நீர் திறந்து பகுதி. கிட்டத்தட்ட ஒன்பதரை அடி, ஒன்பது அரை அடிக்கு நீர் இருக்குது இந்த கரையில், குளத்தங்கரையில் ஒன்பதரை அடிக்கு நீர் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, தள்ளி போக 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 எந்த அளவுக்கு நீர் இருக்குமென்றது உங்களுக்கே புரியும். இந்த வழி தான் இந்த நீர் வந்து வயல்களுக்கு திறந்து விடப்படும் அந்த கால்வாய் பகுதி. இப்போது திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த குளத்தின் பண்ட் அகலமாக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கு. ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இந்த தண்ணியை நன்னீராக்குறதுல இந்த மருத மரங்கள் வந்து பெரும் பங்காற்றுது. அதாவது வந்து மருத மரங்களுக்கு ஒரு தன்மை இருக்குது, உப்பு நீரை கூட நன்னீராக மாற்றுகின்ற ஒரு திரவ திறன் இருக்குது. அதனால தான் வந்து இந்த ஆத்தங்கரை குளக்கரைகள் வழியே வந்து மருத மரம் தேங்கி நிற்கும், நிறைஞ்சிருக்கும். அந்த மருத மரங்கள் நிறைந்த இடத்துல வந்து சுத்தமான காற்று, சுத்தமான நீர் இருக்கும். அங்கே தான் வந்து அதாவது வந்து மக்களுக்கு தேவையான ஆரம்பம், அதாவது வந்து விவசாயம் மற்றது இதெல்லாம் வந்து அந்த ம குள குளங்கள் நீர்நிலைகளை அண்டித்தான் ஆரம்பிக்கும். நாகரிகங்களோட வந்து அந்த காலத்தில் வந்து குளங்களை அண்டித்தான், நீர்நிலைகளை அண்டித்தான் நாகரிகங்களை தோற்றம் பெற்றது. அந்த வகையில் வந்து ஒரு நீர்நிலை எங்கே இருக்குதோ அங்கே அதை அண்டித்தான் மக்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை எல்லாமே, மக்கள் மட்டுமில்லை உயிரினங்கள்ட, பொதுவாக உயிரினங்களோட வாழ்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் இந்த மருத மரம் வந்து மக்கள்ட மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு இன்றியமையாத ஒரு மரமாக இருக்குது. இந்த மரம் வந்து இப்போது பல இடங்களில் கோயில்களும் சரி குளங்களும் சரி வந்து பேணி பாதுகாக்கப்பட்டு வருது. அழிந்த மரங்களை பல இடங்களை நட்டு மீளுருவாக்கமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த குளத்தினுடைய கலிங்கை கலிங்கை பகுதியை நோக்கி போறோம். வந்து அது எப்படி இருக்குது, மழை காலத்துல வந்து திறந்து விடுகிற பகுதி. அதாவது நீர் நிறைந்தால், குளத்தில் நீர் நிறைந்தால் கட்டுகள் உடைக்கப்படுகிற நிலை வந்தால் அந்த பகுதி ஊடாக நீர் வந்து கடலையோ வேறு பெரும் குளங்களையோ சென்றடைகிற ஒரு நீர்ப்பாசன தொழில்நுட்பம் அது. முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட விஷயம் அது. அந்த கலிங்கை நோக்கி தான் போறோம். இந்த குளத்துக்கு கிட்டத்தட்ட குளத்துக்கு அந்த பகுதியில வந்து காடு. இந்த குளத்தின் பார்த்தா தெரியும், இந்த நாங்க போகிற இந்த பகுதி தான் முதல் இருந்த மெல்லிய பண்ட் பகுதி. இப்ப வந்து இந்த பண்ட் வந்து அகலமாக்கப்படுது. எதிர்காலத்து எதிர்காலத்தை எதிர்கால நலன் கருதி எல்லாமே புனர்நிர்மாணம் செய்யப்படுது. இந்த இடத்துல வந்து சரியா வெயில் இருக்கு, சரியான வெயில். ஆனா இருந்தாலும் ஆஹ் காற்று வீசிக்கொண்டிருக்குது. இந்த பகுதியிலிருந்து, அதாவது வந்து இந்த பகுதியிலிருந்து ஒரு பறவைகளின் சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கு. நீங்கள் கேட்கலாம். இதுதான் வந்து நான் சொன்ன அந்த அந்த கலிங்கை பகுதி. கலிங்கன்னு சொல்வார்கள். இந்த வழியால தான் வந்து நீர் குளத்துல நீர் கூடிச்சு அந்த கட்டுகள் உடைக்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இதனூடாக மிகுதி நீர் வந்து வெளியேறி வாய்க்கால் வழியோடி வேறு குளங்களுக்கும் சரி கடலோடும் போய் சேரும். இந்த பகுதியூடாகத்தான் போகும். இப்பொழுது மழை இல்லை தானே, அதால் வந்து தண்ணியெல்லாம் ஓடி முடிஞ்சுது. இந்த பகுதியில் வந்து தான் நான் சொன்னேனே வந்து நன்னீர் மீன்பிடி, நன்னீர் மீன்பிடி நடக்குது. சிறிய அளவில் வந்து நன்னீர் மீன்பிடி தொழில் நடக்குது. விவசாயம் நன்னீர் மீன்பிடி தான் இங்கே இப்போ நடந்து கொண்டு கொண்டிருக்கிறது. அதை விட இயற்கை வளம், இயற்கை வளம் சார்ந்த ஒரு விஷயம் வந்து இயற்கை வந்து இங்கே மிகவும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேணும். அந்த நேரம் கொடுத்து அங்கே அப்போ அப்போ அங்கங்கே ஒரு ஒரு மோட்டர் பைக் ஒரு பஸ் போகுது. மற்றபடி சத்தமே இல்லை ரோட்டில் கூட. அவ்வளவு என்ன சொல்கிறது, ரம்மியமான பகுதி இதான் வந்து அந்த கலிங்கை பகுதி. நண்பன் சொன்னான், சரி நான் போகலாம்னு சொல்ல இந்த கலிங்கால இருக்கா நடந்து பார்ப்போம்னு சொன்னான். அதால் வந்து நடக்கிறேன் பாருங்க, நடக்கிறோம். அவன் முன்னால் போய் கொண்டிருக்கிறான். முந்தி இருக்க வரைக்கும் அதால் தண்ணி வடிஞ்சு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த நேரம் வந்து அப்போ கேமரா ஒன்றும் இல்லை, சும்மா வந்து பார்த்துட்டு போனது மழை நேரம். இப்போ மிகவும் நல்லா இருக்குது. இந்த பகுதியை பாருங்கள், மிகவும் அழகிய பிரதேசம். சரி, இந்த கலிங்கையில் அங்கே வரை நடந்துட்டு திரும்பி போவோம். நீங்கள் வந்து இந்த இயற்கை விரும்பி இப்படியான இடங்களை சுற்றி பார்க்கலாம்.
நிறைய நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. இது இலங்கையில் வடமாகாணத்தில் மலையகங்களில் வந்து மிகவும் ரம்மியமான பகுதி நிறைய இருக்குது. சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள், இயற்கை ரசிக்கக்கூடிய இடங்கள், பறவைகளை ரசிக்கலாம். இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்குது. நீங்களும் விரும்பினாலோ விரும்பாட்டிலும் கூட இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம், பாருங்கள். எங்கள் நாட்டிலேயே எங்களுக்கு தெரியாத பல அற்புதமான பகுதிகள் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் மிஸ் பண்ணிட்டு எங்கெங்கோ பறந்து கொண்டிருக்கிறோம். வெயில் கொஞ்சம் கூட்டிட்டுது, வெயில் கூட்டிட்டுது. ஆனால் ஒரு ஓய்வை நோக்கி போக வேண்டியிருக்கு. ஓ பாருங்கள், பிரம்மாண்டமான பிரதேசம், மிகவும் அமைதியான பிரதேசம். இந்த பகுதியை பாருங்கள், வீதி, இங்கே வீதி இருக்குது. வீதின்ற இந்த பகுதியில் தான் அந்த ஆலயம் இருக்குது. இந்த பாருங்கள், ஆலயம் தெரியுது, திருத்த வேலை நடைபெற்றுன்றது. இந்த பகுதி தான் வந்து பாருங்கள் பிரம்மாண்டமான மரங்கள், அதாவது மருத மரம். நான் சொன்னேன் தானே, மருத மரம், மருத மரம் சார்ந்த பகுதி. குளிர்மை இந்த இடத்துல வந்து நின்று பார்த்தா தெரியும் இந்த குளிர்மை நீங்கள் அனுபவிக்க முடியும். நான் சொல்வதை தவிர நீங்கள் வந்து பார்த்தால் தெரியும் இந்த பகுதி இந்த குளிர்மை. அருகில நீர், வயல் இருந்தது, வயலெல்லாம் அறுவடை நடந்து விட்டது. மிகவும் வெயில் தான், சரியான வெயில் இருக்கு. ஆனால் இந்த பகுதி அவ்வளவு இதமாக இருக்கு. இதெல்லாம் வந்து நேரில் பார்த்தா இந்த இந்த இதுகளை வந்து நாங்கள் உணர முடியும். சரி, இந்த பகுதியை பார்த்துட்டு போகலாம். கிராமத்து பேருந்துகள் தெரியும் தானே, ஒரு பேருந்து அடிக்கடி வராது, எப்பாச்சும் இருந்துட்டு வரும். அப்படியான ஒரு பேருந்து வந்து ஒன்று இருக்கு பாருங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலே வந்து ஆரம்ப காலத்தில் வந்து கிராமங்கள் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த கிராமம் இருக்கு பாருங்க. கிராமத்து பஸ். மற்றது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், இந்த மரங்கள் இந்த பெருப்பங்களை பாருங்க, இந்த மரங்கள் இந்த பெருசை பாருங்க, அகலங்களை பாருங்க, அதுண்ட உயரங்களை பாருங்க. கிட்டத்தட்ட நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு வருடங்கள் தாண்டின மரங்களாக இருக்கும் என்று கணிக்கலாம். அதை விட கூட இருக்குமோ தெரியலை. முழுதா முற்று முழுதாக மருத மரம். இந்த மரங்களால் தான், இந்த மருத மரங்களால் தான் இன்னும் இந்த பகுதி வந்து இன்னும் ஈரலிப்பாகவும் இன்னும் குளுமையாகவும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த பண்ட் வந்து இந்த குளத்து கட்டு வந்து சின்னதாக பாருங்க, இப்பொழுது வந்து அகலப்படுத்தியிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இந்த பகுதி வந்து இன்னும் செழிப்பாகும் என்று நம்பலாம். ஏன்னு சொன்னால் நீர் நீர்நிலையில நீர் இந்த அளவை தேக்கும் அளவை கூட்டும் போது செழிப்பு கூடும் என்று தான் நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ ரம்மியமான காட்சி.
இங்கால குளம், குளத்துக்குள்ளேயே ரங்கி நிற்கிது மருத மர கொப்புகள். அவ்வளவு இதமான பகுதி, மேலே வந்து காலமான பகுதி. சரி, நாங்கள் மரத்தை தாண்டி இந்த குளத்து பகுதியை நோக்கி அங்கால போய் கொண்டிருக்கிறோம். நல்லா தான் இருக்கு. இந்த பாருங்க மரங்கள். இனிமையான பகுதி, மிகவும் பிரம்மாண்டமான குளப்பகுதி. வெயில் கூடிட்டுது. இந்த மரங்களுக்குள்ள வந்து ஓய்வெடுக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதி இந்த பகுதி வந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற வகையில் வந்து ஒரு இது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறபடியால் வந்து இந்த மாதிரி அமைப்புகள் அமைக்கப்பட்டு இந்த இதுகள் செய்யப்பட்டிருந்தது. கடந்த காலத்தில் வந்து இப்படி செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே வந்து உண்மையிலே வந்து சுற்றுலா பயணிகளின் வரவு குறைவு. இன்றைக்கு நாங்கள் நிற்கும் போதெல்லாம் வந்து வரவு குறைவு. இலங்கையை பொறுத்தளவில் மற்ற மற்ற சாரி வடமாகாணத்தை பொறுத்தளவில் மற்ற மற்ற இடங்களை ஒப்பிடுகையில் வந்து இந்த பகுதிக்கு வந்து வர்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் ஒரு சில பேர் தான் வருவினம். அவ்வாறு இருக்கையில் வந்து இந்த இது வந்து முற்று முழுதாக பாவிக்கப்படாமல் அப்படியே பாழடைந்திருக்கிறது. எமது மண் எமது வளம் நாம் தான் மீட்டெடுக்க வேணும். இந்த மாதிரி பகுதிகளில் வந்து சுற்றுலாத்தலங்களை வந்து விருத்தி செய்ய வேணும். இது புனரமைப்பு செய்து பாவனைக்கு விட்டால் நல்லதாக இருக்கும். இதமான பகுதி பாருங்கள், குளுமையாக இருக்கு. மரம். இந்த இடத்துல வந்து ஓய்வு எடுத்துட்டு சாப்பிட்டு அடுத்த இடத்தை நோக்கி போகலாம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.